நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆகாய் 2:9. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் 28:6. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆகாய் 2:9. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் 28:6. அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். என்னடா வந்தோடனே டெஸ்ட்னு சொல்றானே பார்க்காதீங்க. It's small test, சின்ன டெஸ்ட். ரெண்டு பாக்ஸ் உங்க முன்னாடி வைக்கிறாங்கப்பா. ஒரு பாக்ஸ் ஃபுல்லா வந்து விதிமுறைகள், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ். இன்னொரு பாக்ஸ் ஃபுல்லா பணம், பொன், பொருள் எல்லாம் இருக்குது. நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? What will be your choice? Tell me honestly. <laughs> I could hear your mind voice. உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. நிச்சயமாக நீங்கள் அந்த பொன்னும் பொருளும் பணமும் இருக்குது இல்லைங்களா, அந்த பெட்டியை தான் தேர்ந்தெடுக்க விரும்புவீர்கள். எஸ், ஆசீர்வாதம், Blessings. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற ஆய்வுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற தலைப்பு ஆசீர்வாதமா சத்தியமா? இங்கே ஆசீர்வாதத்தை குறித்ததான அழுத்தத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன். ஆசீர்வாதத்தை குறித்ததான அழுத்தத்தை நான் கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, இந்த தலைப்பை நாம் முதலிலே அனலைஸ் பண்ணணும். It should be analyzed. ஆசீர்வாதம் சத்தியம், ஆசீர்வாதமா சத்தியமா? What is blessing? ஆசீர்வாதம் என்றால் என்ன? எல்லாருக்கும் தெரியும். செல்வம், பொன், பொருள், சுகம், பலன் அடுக்கிக்கிட்டே போவாங்க. சத்தியம் என்றால் என்ன?
சத்தியமா நிறைய பேருக்கு தெரியாது. தம்பி சத்தியத்தின்படி நடப்பா, சத்தியத்தை கடைபிடிப்பா, சத்தியம்தான்ப்பா முக்கியம் எல்லாம் சொல்லுவாங்க. சத்தியம்னா என்னப்பான்னு கேளுங்களேன், நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப சத்தியம்னா என்ன அதை தெரிஞ்சுக்கணும்னா அதை நாம ஆங்கிலத்துல அதோடைய மொழியாக்கம் என்னன்னு பார்த்தா ஓரளவு புரியும். சத்தியம்ங்கிறத நீங்க குறுகிய கண்ணோட்டத்தோடு மொழிபெயர்த்தீங்கன்னா ட்ரூத்னு மொழிபெயர்க்கணும், அது சரியான மீனிங்கா வராது இந்த இடத்துல. அப்போ சத்தியத்தை அதை எப்படிதான் மொழிபெயர்க்கலாம் அப்படின்னா டாக்டரின்ஸ், உபதேசங்கள் என்றுதான் மொழிபெயர்க்கலாம். அப்போ இந்த தலைப்பை இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஆசீர்வாதமா உபதேசமா? இப்ப சொல்லுங்களேன், ஒரு தம்பியை கேளுங்க, தம்பி உனக்கு ஆசீர்வாதம் வேணுமா உபதேசம் வேணுமாப்பான்னு கேட்டு பாருங்க. ஐயா எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை முதல்ல கொடுங்க ஐயா, அதுதான் அவனுடைய பதிலாக இருக்கும். சரிங்களா? இப்போ பரிசுத்த வேதாகமத்தை பாருங்களேன். இந்த பரிசுத்த வேதாகமம் முழுவதும் ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஒரு புத்தகமாக இருக்கிறது. இதை யாராலையும் மறுக்க முடியாது. இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நான்கு விதமாக பிரிக்கலாம். எத்தனை விதமாக? நான்கு விதமாக பிரிக்கலாம். அதுல முதல் விதம் என்னன்னா ஸ்பிரிச்சுவல் Blessings, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆவியின் கனி, ஆவியின் வரங்கள். ஒருவன் வேதத்தை வாசிப்பது, தியானிப்பது, ஜெபம் செய்வது, சபைக்கு செல்வது, இன்னும் இது சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். வேதத்துல பார்த்தா அதை நமக்கு கொடுத்திருக்கிறாருன்னு பைபிள் சொல்லுது. எபேசியர் 1:3 எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க போட்டிருக்கிறாங்க, நம்முடைய பிதாவாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்பதை எவனும் மறுக்கவே முடியாது. இரண்டாவது ஒரு விதமான ஆசீர்வாதங்கள் மெட்டீரியல் அண்ட் பினான்சியல் Blessings. என்னது? பொருளாதார மற்றும் பண ஆசீர்வாதங்கள். நிறைய பேர் இந்த ஆசீர்வாதம் அப்பா எனக்கு வேணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை தர உண்மை உள்ளவரா இருக்கிறார். பைபிள்ல அப்படி ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்க, சாலமோன் ராஜா அவர்கள் ஞானத்தை எனக்கு தாருமாண்டவரின் ஜெபம் பண்றாரு.
ஆண்டவர் சாலமோன் ராஜாவுக்கு என்ன பதில் கொடுத்தார் தெரியுமா? 2 நாளாகமம் 1:12 பார்த்தீங்கன்னா, ஞானத்தையும் விவேகத்தையும் உனக்கு தந்ததும் அல்லாமல் உனக்கு முன்னிருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்க போகிற ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு கொடுக்கிறேன். ஆசீர்வதிச்சாரா இல்லையா? கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். பொருளாதார ஆசீர்வாதங்கள் வேணும், பண ஆசீர்வாதங்கள் வேணும், நிறைய பேர் ஜெபம் பண்ணி கர்த்தர் அதை உனக்கு தருவார். விசுவாசி, விசுவாசத்தினால் அதை பெற்றுக்கொள். இது ரெண்டாவது விதமான ஆசீர்வாதமாக இருக்கிறது. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இங்கே ஆசீர்வாதம் தான் மேலோங்கி நிற்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கே கோடான கோடி ஸ்தோத்திரம். இன்னும் இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அடுத்த வீடியோல அடுத்த இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அடுத்த வீடியோவை பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார்.